Hi guys, welcome to Muppadai Training Academy. So syllabusல என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்கன்றத பார்த்துருவோம். ஸோ நமக்கு எழுத்து தேர்வுகள் எழுபது மார்க்குன்றது முடிவாயிடுச்சு. அதே மாதிரி மெயின்ஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ன்றது எவ்வளோ, எண்பது மார்க்குன்றதும் முடிவாயிடுச்சு. ஸோ தமிழ் வந்து என்ன பாடத்திட்டம் கொடுத்துருக்காங்கன்னா எஸ்ஐக்கு கொடுக்கப்பட்ட அதே பாடத்திட்டம் தான். கிட்டத்தட்ட தமிழ் பகுதி தேர்வு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத மார்க் எடுக்கணும். அதாவது முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தாதான் நீ பாஸ். இந்த முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறதுக்கு உனக்கு கொடுக்கப்படக்கூடிய நேரங்கள் எண்பது நிமிடங்கள். நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரியே தான் ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் கொடுப்பாங்க. அப்ப எண்பது வினாக்கள்ல நீ எவ்வளவு மார்க் எடுத்தா போதும், முப்பத்தி ரெண்டு. அப்ப தேர்ட்டி டூ பை எயிட்டி, எண்பதுக்கு நீ முப்பத்தி ரெண்டு எடுத்தா நீ பாஸ். அவ்வளவுதான். இது ஜஸ்ட் அன் எலிஜிபிள் பேப்பர். அது வந்து உன்னை இதை திருத்த வைக்கிறதுக்காக. பட் இது ஏன் வச்சாங்கன்றதா எனக்கு ரொம்ப கேள்விக்குறியாவே இருக்கு. சோ வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடத்துல இருந்துதான் கேள்விகள் கேட்கப்படும். பாடத்திட்டம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்னு இலக்கணம், ஓகேவா, இலக்கணத்துல இருந்து கேள்விகள் இருக்கும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம். சோ இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டென்த் வரையும் என்னென்னலாம் இலக்கண கொஸ்டின்ஸ் படிச்சிருக்கோமோ அதை ஒன்ஸ் நல்லா படிச்சுக்கோ. ஏற்கனவே எல்லாருமே இப்ப குரூப் ஃபோருக்கு படிச்சவங்க தமிழ் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருப்பாங்க, எஸ்ஐக்கு படிச்சவங்க தமிழ் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருப்பாங்க, பிசிக்கு நீங்க இப்பதான் படிக்க போறீங்க, இன்னும் தமிழ் நல்லா படிச்சுக்கோ. ஆனா முப்பத்தி ரெண்டு அசால்ட்டா எடுத்துடலாம். இன்னொன்னு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படியே டிஎன்பிஎஸ்சிக்கு இருக்கக்கூடிய சிலபஸ்னுடைய ஒரு ஷார்ட் வேர்ஷன் தான் வந்து எஸ்ஐக்கு கொடுத்து சாரி பிசிக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்ஐக்கும் சேம் சிலபஸ் தான் இருந்தது. சோ இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஈஸியா தான் இருக்கும். நம்ம சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் நீ ரொம்ப கூட படிக்காதப்பா, சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மூணு ஸ்டாண்டர்ட் தமிழ் நல்லா படிச்சுக்கோ. நைன்த்து டென்த்து நீ குறைஞ்ச அளவுல தொட்டு வச்சுக்கோ. நைன்த்து டென்த்து கொஞ்சமாவது படிச்சு வச்சுக்கோ. கண்டிப்பா அவுட் ஆஃப் எயிட்டி கொஸ்டின்ஸ்ல ஃபார்ட்டி கொஸ்டின் இந்த இதுனா ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் இதுல வரும். அப்ப இந்த ஃபார்ட்டிலேயே நீ தேர்ட்டி டூ அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடலாம். சிக்ஸ்த் செவன்த் எயித்து நல்லா படிச்சு வச்சுக்கோ தமிழ்ல. நைன்த்து டென்த்து கொஞ்சமா டச் பண்ணி வச்சுக்கோ. பகுதி ரெண்டு முதன்மை எழுத்து தேர்வு, இதுதான் ரொம்ப முக்கியம். உனக்கு எத்தனை மார்க் இருக்க போதே, எழுபது மார்க் மாத்திட்டாங்க. எழுபது கொள்குறி வகை வினாக்கள், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் எழுபது தான் இருக்க போது. எவ்வளவு நிமிஷம், எண்பது நிமிஷம். சோ இதுல நீ குறைந்தபட்சம் முப்பத்தைந்து சதவீத மதிப்பெண் பெற்றிருக்கணும். அதாவது இருபத்தஞ்சு மார்க் எடுத்தா நீ என்ன பாஸ். முன்ன வந்து இருபத்தி எட்டு மார்க் எடுத்தா பாஸ். இப்ப என்ன மார்க் ஆயிருக்கு, இருபத்தஞ்சு எடுத்தா நீ பாஸ். ஆனா கட் ஆஃப் தான் டிசைட் பண்ணணும், நீ வேலைக்குள்ள போலாமா வேணாவான்றது. கட் ஆஃப் இருக்கும். இருபத்தஞ்சு மார்க் எடுக்கிறவங்க எல்லாருமே பாஸ் தான். ஓகேவா, எல்லாருமே எடுத்துருவீங்க. இங்க கேளுங்க, ரெண்டு பார்ட்டா பிரியுது. பொது அறிவியல் நாற்பத்தைந்து வினாக்கள் நாற்பத்தைந்து மதிப்பெண்கள். உளவியல் இருபத்தைந்து வினாக்கள் இருபத்தைந்து மதிப்பெண்கள். வச்சது ட்விஸ்ட் இங்க தான். சோ நம்மளை பொறுத்தவரையும் பகுதியா என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தின்படி பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கப்படும் பாடநூல்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும், கீழ்வரும் பாடங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் சொல்லிட்டாங்க. அப்போ டென்த் வரை என்னென்ன இருக்கு, சிக்ஸ்த் டு டென்த் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் இருக்கக்கூடிய புக்ஸை நல்லா படிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. என்னென்னலாம் இருக்குன்னா அறிவியல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இயற்பியல், அவங்க வந்து சிலபஸே சொல்ல, இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலையியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்தியல் எப்படி எஸ்ஐல கொடுத்தாங்களோ அதே மாதிரி சேம் சிலபஸ் தான். சூழ்நிலையியல்னா என்வாயன்மெண்ட், உணவு மட்டும் ஹெல்த் அண்ட் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் உனக்கு கவர் ஆக போகுது. நெக்ஸ்ட் சமூக அறிவியலை பொறுத்தவரையும் வரலாறு, புவியியல், இந்திய அரசியல், that means polity, பொருளாதாரம், இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம வந்து அட்டை டு அட்டை படிக்கிறது தான் பெட்டர். ஸோ நான் இதுல இருந்து எவ்வளவு கேட்பாங்கன்னே தெரியாது. ஏன்னா ஐம்பது நாற்பத்தைந்து கேள்விகள் வரப்போகுது. நாற்பத்தைந்து கேள்விகளை எப்படி ஸ்பிளிட் பண்ண போறாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் இது இல்லாம உனக்கு வேற என்ன இருக்கு? பொதறிவு பிளஸ் நடப்பு நிகழ்வுகள். எஸ்ஐயை பொறுத்தவரையுமே பொதறிவு கேள்விகள் கிட்டத்தட்ட பன்னெண்டிலிருந்து பதினஞ்சு கேள்விகள் வந்திருந்தது. ஓகேவா? பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு கேள்விகள் வந்திருந்தது. அப்ப பொதறிவுகள் மற்றும் நடப்பு நிகழ்வு, அதாவது ஜென்ரலா ஜிகே எஸ்ஐல கேட்டிருப்பாங்க. ஐஎன்எஸ் விராத் என்றவங்க, விராத் என்றது என்ன, போர்க்கப்பலா என்னன்ட்டு, கிரேட்டா தென்பர்க்ன்றவங்க யாரு, இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டிருந்தாங்கல்ல. டேஸ், இன்டர்நேஷனல் யோகா டே எப்போ, சோ அந்த மாதிரி கேள்விகள் வந்து எது வரும், இதுல இடம்பெறும். அப்ப நாற்பத்தஞ்சு கேள்வியினுடைய ஸ்பிளிட் அப் இதுதான். நாற்பத்தஞ்சு கேள்வியில கிட்டத்தட்ட அறிவியல் பதினஞ்சு, இது பதினஞ்சுன்னு எடுத்துக்கிட்டா கூட முப்பது கேள்விகள் இங்க வந்துடும். கிட்டத்தட்ட பதினஞ்சு வராது. அறிவியல்ன்றது ஒரு பதினெட்டு கேள்விகளும், இது வந்து ஒரு பதினெட்டு கேள்விகள் வந்தா கூட முப்பத்தி ஆறு பிளஸ் பாக்கி இருக்கக்கூடிய ஒன்பது கேள்விகள் எது வரலாம், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இதெல்லாம் வரலாம். சார் இங்கிலீஷையும் மேக்ஸையும் பத்தி கொடுக்கலேன்றீங்க. மேக்ஸ் உண்மையிலே ஸ்கூல் மேக்ஸ் இதுல கவர் ஆனா ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஜிஎஸ்ல மேக்ஸ் கேள்விகள் வந்து ஒரு மூணு கேள்விகளோ அல்லது ரெண்டு கேள்விகளோ கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரையும் மேக்ஸ் கேள்விகள் மிகவும் குறைவு தான். ஸோ மேக்ஸ் கேள்விகள் அதுல தான் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் உளவியல்ல இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கு, ஐந்து பாகங்களா இருக்கு. இந்த ஐந்து பாகங்கள் தான் நமக்கு என்ன உணர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு பாகம் தகவல்களை கையாளும் திறன், அறிவாற்றல் திறன், தருக்க பகுப்பாய்வு, எண் பகுப்பாய்வு, உளவியல்ல தொடர்பு கொள்ளும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், இந்த மாதிரி அஞ்சு பாகமா கொடுத்திருக்கான். அப்ப இருபத்தஞ்சு அஞ்சு பாகமானா ஒரு பாகத்துல இருந்து எத்தனை கேள்விகள் கேட்கலாம்? ஐந்து ஐந்து கேள்விகள். இது மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்தாதான் டிசைட் பண்ண முடியும். இன்னும் மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணல. மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ண உடனே நம்ம பாத்துக்கலாம். ஒரு பாயிண்ட்ல இருந்து அஞ்சு அஞ்சு கேள்விகள். இதுலயும் பாத்தீங்கன்னா தமிழை சோதிக்கும் வகையாக கையாளும் திறன். எப்படி வந்து உளவியல் இங்கிலீஷ் கேள்விகள் கேட்டாங்க எஸ்ஐல, ஆனா இதுல இங்கிலீஷ் வராது. ஏன்னா நமக்கு தான் இங்கிலீஷ் இல்லையே. அப்ப இங்கிலீஷ் வரலன்றது இதை வச்சு தீர்மானமாயிருக்கு. இங்க வெறும் தமிழ் மட்டும் தான் கேட்கப்படும். அப்ப இங்கிலீஷ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வராது, இங்கிலீஷ்ல இருந்து ஜிஎஸ்லயும் வராது, இதுலயும் வராது. அப்ப இங்கிலீஷை நீங்க படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப தமிழ்ல இருந்து மட்டும்தான். அப்ப இதுலயே ஒரு ஐந்து கேள்விகள் அதாவது மூன்று கேள்விகளாவது கண்டிப்பா குறைந்தபட்சம் கேட்பாங்க. இதை விட்டுட்டு பாக்கி இருக்கக்கூடிய இந்த டாபிக்ல இருந்து தான் அதிகப்படியான கேள்விகள் இருக்கும். அப்ப உளவியலை பொறுத்தவரையும் பாக்கி இருபது கேள்விகள், அதாவது குறைந்தபட்சம் இருபது கேள்விகள், அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு கேள்விகள் எதுல இருந்து வரும்? உளவியல்ல இருந்து வரப்போகுது. அப்ப உளவியல் குறைந்தபட்சம் இருபது, அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு. தமிழ்ல வந்து அஞ்சு கேள்வியோ அல்லது மூணு கேள்வியோ கேட்டா இந்த நிலைமை. அப்போ எண் பகுப்பாய்வு, நியூமரிக்கல் அனாலிசிஸ் அப்படின்னும் போது கணித தொடர்பான கேள்விகள், அதாவது அந்த நம்ம ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் பார்த்திருப்போம்ல, ரேஷியோ, ப்ரொபோர்ஷன், பர்சன்டேஜ், டைம் அண்ட் ஒர்க் இதெல்லாம் பாக்குறோம்ல, அந்த மாதிரியான ஒரு கேள்விகள் ஐந்து கேள்விகள் இதுல இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லாஜிக்கல் அனாலிசிஸ் பொறுத்தவரையும் நம்ம படிக்கக்கூடிய ரீசனிங் கொஸ்டின்ஸ் தான். இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரீசனிங் கொஸ்டின்ஸ் தான். அப்ப இதுவே உனக்கு பத்து கேள்விகள். அப்ப அசால்ட்டா இந்த பத்து மார்க் எளிமையா எடுத்துடலாம். இந்த அஞ்சு மார்க்கை கொஞ்சம் யோசிச்சா எடுக்கலாம். ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் இந்த டாபிக் தாங்க கொஞ்சம் கஷ்டம். இது வந்து எஸ்ஐக்கு கொடுத்த டாபிக்கை உங்களுக்கு சேர்த்திருக்காங்க, இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அந்த தகவலின் பல்வேறு அம்சங்கள், அனுமானங்கள் மற்றும் இணைக்கப்பட்ட உண்மைகளை பற்றி சோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது உனக்கு சிலபஸை படிக்கும் பொழுது வேற மாதிரியான கேள்விகளாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எஸ்ஐக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் எபிலிட்டினா உனக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா that means அந்த டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், கொடுத்த டேட்டாவை வந்து நீ எப்படி பயன்படுத்த போற கேட்கக்கூடிய கேள்விகளுக்குன்ற மாதிரி இருக்கும். ஆனா இங்க வந்து உனக்கு இப்படி கொடுத்திருக்கிறது மூலமா இது சூழ்நிலை வினாக்களாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அதற்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ண போற, ஒரு ஜட்மெண்டெல்லாம் நீ எப்படி செயல்படுவ, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ இந்த டாபிக்கை பொறுத்தவரையும் இது இன்னும் ஒரு மித்தாவே தான் இருக்கு. அதாவது வந்து ஒரு கன்ஃபியூசிங் ஸ்டேட்லேயே தான் இருக்கு. இந்த டாபிக்கை பொறுத்தவரையும் கேள்விகள் இரண்டு விதமா கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று கணக்குல இருந்து கேள்விகளை புரிந்து கொள்ளும் திறனை வச்சு எப்படி பண்ணுவ, இன்னொரு ரீசனிங் டைப்ல எப்படி வந்து ஒரு கேள்விக்கு நீ ரியாக்ட் பண்ணுவ. ஸோ இந்த ரெண்டு கேள்விகளுடைய கம்பைன்டு வெர்ஷனாக தான் இந்த கேள்விகள் அமையும். ஸோ அதனால நாங்க எடுக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு டைப்ல இருந்துமே கேள்விகள் கேட்டு கிட்டத்தட்ட இதுல இருந்து ஒரு ஐந்து கேள்விகளாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அப்ப அதிகமா இதுல கவர் ஆயிடுச்சுனாலும் இதுல இருந்து குறைந்தபட்சம் என்ன ஒரு இரண்டு கேள்விகளாவது கவர் ஆகும். அப்ப அந்த ரெண்டு மார்க் கூட நம்ம விட முடியாது. ஏன்னா நமக்கு இப்போ ஒவ்வொரு மார்க்குமே இந்த எழுபது மார்க்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்றது உனக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கான கான்ட்ராடிக்ஷன்ஸ் பேச்சை நீவே ஆரம்பிச்சு விட்டுட்ட. ஓகேவா? ஸோ பிசிக்கல்ல மார்க் ஏற்றிருக்காங்கன்னா அங்கே வேற எதுனா ஃப்ராட் நடக்கிற வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் பயப்படாதீங்க, எந்த ஃப்ராட்ஸும் நடக்காது, நல்லபடியாக போய் முடியும். ஸோ அதனால நீங்க ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ கைஸ் வெரி மச் ஓகேவா? ஸோ இனிமே எழுபது மார்க் இருக்கு. அந்த எழுபது மார்க்குக்கு ரொம்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த மார்க்கை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ சிலபஸ் அனாலிசிஸ் இவ்வளவு தான். ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்தோடனே மீதி கிளாரிஃபிகேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். மாடல் கொஸ்டின் பேப்பர் வர காலத்தை பொறுத்து இருக்கு. ஆனால் நம்மளுடைய ஸ்டடிஸை நம்ம வேஸ்ட் பண்ணிக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய இதை பார்த்து பண்ணி அனுப்பலாம். கண்டிப்பாக ஒருத்தருடைய கைடன்ஸ் இல்லாமல் இந்த முறை நம்ம ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம் தான். கண்டிப்பா முப்படை பயிற்சி மையம் உன்னை கைட் பண்ணும், நம்புங்க. ஓகேவா? அதனை பொறுத்து நீங்க வந்து படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா சிலபஸ் சேஞ்ச், எல்லாம் சேஞ்ச். இந்த மாற்றம் நமக்கு பெரிய வரப்பிரசாதமாக தான் அமையும் நான் நம்புறேன். ஓகேங்களா? Thank you.